மறக்கக்கூடாத விஷயம் ரெண்டுன்னு சொல்லுவாங்க லுக்மானுல் ஹக்கீம். ஒன்று, ரப்பை மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் அல்லாஹுடைய நினைவோடு நினைவோடு அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று ரப்பினுடைய அந்த நினைவோடு நம்முடைய காலங்களை ஆக்கிக் கொள்வது அடிப்படையானது. இன்னொன்று ஒரு மௌத்தை, அதையும் மறக்கக்கூடாது, மௌத்தையும் மறக்கக்கூடாது. எந்த நேரத்தில் யாருக்கு எப்படி எந்த நிலையில் வருங்கிறது தெரியாது. நம்ம கண் முன்னால் பார்க்குறோம், சிறு வயது பிள்ளைகள், வயதெல்லாம் ஒரு கணக்காக இன்றைய காலகட்டத்தில் வயது ஒரு கணக்கு இல்லை, நோய் ஒரு கணக்கு இல்லை. நோயாளியாக காலமெல்லாம் படுத்துக்கொண்டு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரணமும் தெரியல, திடீர்னு மௌத்தாகிறாருன்னு பார்க்குறோம். அதனால் எந்த நேரத்திலும் வரலாம் என்று சொல்லும் பொழுது ரப்பினுடைய நினைவோடும் நல்லவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் என்றென்று நாம் இருந்தோம்னு சொன்னால் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அருமையானவர்களே. அதனால் மறக்கக்கூடாதது அல்லாஹுவையும், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிஞ்சு தான் ஆகணும், யாரும் அதற்கு தப்பித்தவர்கள் இல்லை என்ற அந்த மௌத்தினுடைய நினைவு இருக்கிறதே நம்மை நல்லவர்களாக ஆக்கும், நம்மை பண்புள்ளவர்களாக ஆக்கும், நம்முடைய வாழ்க்கை சீராக்குவதற்கு அது காரணம். அது மாதிரி மறந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறாங்க லுக்மானுல் ஹக்கீம். நீங்கள் பிறருக்கு செய்த உபகாரத்தை மறந்து விடுங்கள், அதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு ஆளுக்கு உபகாரம் செய்தீங்கன்னா அல்லாஹ் தந்தான், மினல்லா இலல்லா, ரப்பிடத்திலிருந்து ரப்புக்காக கொடுத்தோம், அவ்வளவுதான். அதுதானே தவிர அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இருக்குதே, அது அகம்பாவத்தை உண்டாக்கும், அது ரப்பினுடைய நியமத்துகளை மறக்கடிக்க செய்யும் என்றெல்லாம் விளக்கம் சொல்கிறாங்க. அது மினல்லா, ரப்பிடத்திலிருந்து வந்தது, இலல்லா, அல்லாவுக்காக போனது எந்த ஒரு நிலையில் அதை ஆக்க வேண்டுமே தவிர உபகாரங்களை செய்துவிட்ட காரியங்களை எல்லாம் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. அது மாதிரி பிறர் ஏதாவது கெடுதல் செய்தாலும் அதை மறந்துவிட வேண்டும், மன்னித்து விட வேண்டும். அதையும் பெருசு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. மனிதர்கள் தானே, தவறு செய்பவர்கள் தானே, அதனால் நாம் அதை மறந்துவிட வேண்டும் என்று லுக்மானுல் ஹக்கீம் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான வழிகளை சொல்லித் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான வழிகளை. அருமையானவர்களே.